ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் நம்ம ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? அடிப்பக்கம் பதினாலு சென்டிமீட்டரும் உயரம் ஒன்பது சென்டிமீட்டரும் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு காணுக. அப்போது அடிப்பக்கம் உயரம் கொடுத்துட்டுருக்குறாங்க. அப்போ நம்ம பரப்பளவு ஃபார்முலா எழுதி அப்படியே ஆன்சர் கண்டுபிடிக்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு படம் சாய் சதுரம் வரைஞ்சிக்கோங்க. அப்போது இதுக்கு பேர் கொடுத்தீங்கன்னா இது ஏ, இது பி, இது சி, இது டி. இது அடிப்பக்கம் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? பதினாலு சென்டிமீட்டர். அப்போது இது அடிப்பக்கம், அப்போ இது பதினாலு சென்டிமீட்டர். உயரம் பார்த்திங்கன்னா ஒன்பது சென்டிமீட்டருன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால இது ஒன்பது சென்டிமீட்டர். இப்போ வந்து நம்ம இங்கே எழுதலாம். அப்போ பாருங்கள், சாய் சதுரத்தின் சாய் சதுரத்தின் அடிப்பக்கம் அடிப்பக்கம் என்னன்னு குறிப்போம், பின்னு குறிப்போம். பி is equal to எவ்வளோ? பதினாலு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் வந்து ஹெச்ன்னு குறிப்போம், அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஒன்பது சென்டிமீட்டர். அப்போது சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to எனது பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்போ பி என்னது? பதினாலு பெருக்கல் ஹெச் எவ்வளோ? ஒன்பது சதுர சென்டிமீட்டர். அப்போது இது பெருக்கணுங்கன்னா என்ன வரும்? நூற்றி இருபத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர். அப்போ கடைசியான எழுதலாம், தேர்ஃபோர் சாய் சதுரத்தின் பரப்பளவு பரப்பளவு is equal to நூற்றி இருபத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர்.